நைன்டீன் செவன்டீன் ஒன்றுக்கு அப்புறம் இந்தியா ஒரு நாட்டை மூன்று படைகளையும் கொண்டு தாக்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இந்த ஒரு இராணுவ படைகளாக மட்டும்தான் இருக்க முடியும். இராணுவப்படை, விமானப்படை, கப்பற்படை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வழிகள்ல இருந்துமே பாகிஸ்தானை இந்தியா ரிவெஞ்ச் எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த ஒரு ரிவெஞ்ச் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவுடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்ட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை கொண்டாடுற விதமாக இந்தியன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீதி நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னா என்னன்னும், இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ட்டு எதுக்கு பேர் வச்சாங்க, இது யார் வச்சா அப்படின்னும், இந்த பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த கப்பற்படை வீரர் வினய் நர்வால் அவர்களுடைய மனைவி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னும், ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல போய் இந்தியன் ஆர்மி என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, எந்த இடத்த அட்டாக் பண்ணியிருக்காங்க, இதுக்கு அவங்க கொடுத்துருக்கிற விளக்கம் என்ன அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Premkumar. Operation Sindoor, இந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரை யார் வச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னடா பேர்லாம் வச்சாடா போருக்கு அனுப்புவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க, அதுலேயும் ஒரு எமோஷன் இருக்குங்க. பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரை நான் தான் வச்சேன். சிந்தூர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, கல்யாணம் முடிஞ்ச பெண்கள் த நெற்றியில் வைக்கக்கூடிய குங்கும பொட்டு, அதற்கு பேர் தான் சிந்தூர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இருபத்தி எட்டு பேரை கொஞ்சம் கூட பாவம் பார்க்காம சுட்டு பொசுக்கின அந்த பயங்கரவாதிகள், அதனால தங்களுடைய பொட்டை இழந்த மனைவிகளுக்கு இந்த ஒரு தாக்குதல் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும், ஒரு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில தான் சிந்தூர் அப்படிங்கிற பேரை நாங்கள் அதில் பயன்படுத்தியிருக்கிறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு, இனியும் இது தொடரும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தான்லேயும் சரி இந்தியாலையும் சரி நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இதில் மூணாவது நாடாக ரஷ்யா வந்து ஒரு கருத்து சொல்கிறாங்க, சைனா வந்து ஒரு கருத்து சொல்கிறாங்க, அமெரிக்கா வந்து ஒரு கருத்து சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் பார்ட் டூ வந்து போடுறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாதுல்ல. பெண்களுடைய பொட்டை அழிச்ச அவங்கள உரு தெரியாமல் அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட தான் இந்த ஒரு ஆப்ரேஷன் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. ஆப்ரேஷன் சிந்தூரில் போய் நம்மளுடைய இராணுவம் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் இங்கே தான் தங்கியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்பப்படுற சொல்லப்படுற ஒன்பது இடங்களை மட்டும்தான் இந்தியன் ஆர்மி போய் தாக்கியிருக்கிறாங்க. இதில் பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்களை கூட தாக்கணும் அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட்டோடைய இந்தியன் ஆர்மியோடைய நோக்கமாக இல்லை அப்படிங்கிறத பிரதமர் அவர்கள் சொல்கிறாங்க. நாங்கள் பாகிஸ்தான் நாட்டில் உள்ள இராணுவ வீரர்களையும் அட்டாக் பண்ணலை, பொதுமக்களுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் தான் நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறோம். எந்த பொதுமக்களுக்கு? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு. இதுதாங்க மனிதாபிமானம் அப்படிங்கிறது. என்னதான் எதிரி நாடாகவே இருந்தாலும் அங்கே உள்ள மக்களும் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்ங்க. இந்த ஒரு ஒன்பது இடங்கள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது லக்ஷர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பு செயல்படும் பர்லானா. இந்த லக்ஷர் இ தொய்பா அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பஹல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு இந்த ஒரு அமைப்பு தான் பொறுப்பேற்றிருந்தாங்க, இவங்க தான் காரணமாகவும் இருந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கும் இந்த ஒரு இடத்துல இருந்து தான் பிளான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னும், இந்த ஒரு பாகிஸ்தான்ல இந்த ஒரு ஒன்பது ஏரியாக்களில் தான் இந்தியாவை எப்படி அட்டாக் பண்ணலாம், அதை எப்படி பிளானை செயல்படுத்தலாம், இங்கிருந்து தான் தற்கொலை படையினரும் சரி தீவிரவாதிகளும் சரி உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இந்த ஒரு நயன் இடங்களையும் நாங்கள் அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மே ஆறாம் தேதி இரவு ஒன்று அஞ்சுக்கு அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தஞ்சு நிமிஷம் தான் அட்டாக்கே பண்ணியிருக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்தில் காலையில் எஞ்சி பார்த்தா பாகிஸ்தானே கதறிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்றாரு, பம்மிட்டு பேசிட்டு இருந்தாரு. அப்போ என்ன தைரியத்துல பாகிஸ்தானுடைய பிரதமர் இப்படி சொன்னாரு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆமா, உண்மைதான், இந்தியா தீவிரவாதிகள் தங்கி இருக்கக்கூடிய கேம்பை தான் அட்டாக் பண்ணாங்க, அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனா நாங்க இந்தியாவுக்கு ரிவெஞ்ச் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் சொல்லியிருக்காரு. இல்ல இன்னும் எந்த தைரியத்தில் இப்படி பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒருவேளை சைனா சப்போர்ட்டுக்கு இழுத்துடலாம் அப்படிங்கிற தைரியத்தில் பேசிட்டு இருக்காரா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. சைனாவை இவங்க உள்ள இழுத்தாங்கன்னா ரஷ்யா அமெரிக்கா நம்மளுக்கு வருவாங்க அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய போரே நடக்கிறதுக்கு, வேர்ல்டு வார் த்ரீ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. அப்படி கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடியே இந்தியன் கவர்மெண்ட் இந்த திட்டத்துக்கு பிளான் போட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த பிரச்சனை நடந்து, அதாவது பஹல்காம் தாக்குதல் நடந்தது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட் இன்னைக்கு அட்டாக்குக்கு போனது மே ஆறு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு. ஏன் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அட்டாக் போகணுமான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடியே இந்தியன் கவர்மெண்ட் அட்டாக் பண்ணுறதா பிளான் போட்டாங்க. ஆனால் அந்த பிளான் பாகிஸ்தான் வச்சிருக்கிற உளவுத்துறை மூலமா இந்தியாவிலிருந்து அங்கே கசிஞ்சிருக்கு. உடனே நள்ளிரவு ரெண்டு மணிக்கு, இதை நோட் பண்ணி வச்சுக்கணும் மக்களே, நள்ளிரவு ரெண்டு மணிக்கு பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் மீடியாஸ் எல்லாம் கூட்டு வச்சுட்டு இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் மிஸ்டர் அப்துல்லா பேசிக்கிட்டு இருந்தார். இந்தியா வந்து அடுத்த இருபத்தாறு மணி நேரத்துலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளே எங்களை அட்டாக் பண்ண போறாங்க. எதுக்காக அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலை அவர் சொல்லலை. அட்டுல்லா என்ன சொன்னாருன்னா, இந்தியா வந்து எங்களை அட்டாக் பண்ண போறாங்கப்பா, எல்லா நாடுகளும் பார்த்துக்கோங்கப்பா, அந்த மாதிரியான ஒரு டோன்ல சொல்லியிருந்தாரு. ஸோ இந்தியா அட்டாக் பிளான் பண்ணது உண்மைதான். இதை ஏழு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருக்காங்க. உளவுத்துறை மூலமாக ரிப்போர்ட் அங்கே போனதுனால தாமதப்படுத்தி மே ஆறாம் தேதி இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. பஹல்காம் தாக்குதல் நடந்தப்போ உளவுத்துறை இந்தியாவுக்கு எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்கல அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் பாகிஸ்தானில் அவங்க வச்சிருக்கிற ஸ்ட்ராங்கான உளவுத்துறை பாகிஸ்தானுக்கு அட்டாக் இந்தியா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. இந்தியாவுடைய உளவுத்துறையுடைய லட்சணத்தை நம்ம இங்கே பார்த்தே ஆக வேண்டும். ஏன்னா தாக்குதல் நடந்த உடனே எல்லாரும் சொன்னது அந்த உயிரிழந்தவங்களை கூட பார்க்காம உளவுத்துறை என்ன கிழிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் கேள்வி கேட்டாங்க. நான் கூட சொன்னேன், இதெல்லாம் அரசியல் ஆக்காதீங்கங்க, வேண்டாம், இப்போதைக்கு இந்தியர்கள் ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனாலும் சிலவங்க சொன்னது உளவுத்துறை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. இந்த நேரத்தில் நான் சொல்கிறது பாகிஸ்தானில் இருக்கிற உளவுத்துறைகிட்ட இருக்கிற பவர் இந்தியாவில் இருக்கிற உளவுத்துறைகிட்ட இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுது. பாகிஸ்தானை அட்டாக் பண்ணுறதுக்கு இந்தியா எந்த விதமான மிசைலை யூஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எஸ்சிஏஎல்பி அதாவது ஸ்கேல்ப் அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஏவுகணை செலுத்தப்பட்டு இலக்கை துல்லியமாக, அதாவது கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் ஆள் நடமாட்டம் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே வெடிச்சு சிதறிடும். இந்த மாதிரியான ஏவுகணைகளை பயன்படுத்தி தான் விமானப்படை அந்த ஒரு இலக்கு, அதாவது அந்த ஒன்பது இடங்களையும் தாக்கி அழிச்சிருக்கிறாங்க. இதில் லஷ்கர் இ தொய்பா தளபதி அப்படிங்கிறவரு கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படின்ட்டும் தெரிய வருது. அதே மாதிரி முக்கிய தீவிரவாதிகள், முக்கிய பயங்கரவாதிகள் பலர் இதில் இறந்து போயிருக்காங்கன்னு சிலர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் தெரிய வருது. கிட்டத்தட்ட பதினேழு இழப்புகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இதை பதினேழை நான் வந்து இழப்பாக சொல்லவே மாட்டேன். பதினேழு பாகிஸ்தான்லேயும் சரி, இந்தியாவில் காஷ்மீர்லேயும் சரி அவசர நிலை பிரகடனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் ஸ்ரீநகரில் உள்ள விமான நிலையத்தை இந்தியன் ஆர்மி அவங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்தியன் ஆர்மியும் சரி, விமானப்படையும் சரி, வானத்திலையும் சரி, தரையிலையும் சரி இருபத்தி நாலு மணி நேரமும் ரோந்து பணியில், பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வராங்க. மக்களையும் பாதுகாப்பாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. சியால்கோட் உட்பட முக்கிய விமான நிலையங்களை பாகிஸ்தான் மூடியிருக்கிறாங்க. அவசர நிலையை பிறப்பிச்சு மக்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டும் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டும் அங்கே அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இந்த நிலையில இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் பதற்றம் நிலவி வர்ற நிலையில பாகிஸ்தானுடைய ஷேர் மார்க்கெட் பயங்கரமாக டவுன் ஆயிருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு ஹாப்பியான நியூஸ். இந்தியாவுக்கும் டவுன் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக டவுன் ஆகும். ஏன்னா ஒரு வார் அப்படின்ட்டு வரும்பொழுது ரெண்டு நாடுகளுக்குமே பாதிப்புகள் இருக்கும். ஆனால் இந்தியா பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கு அவ்வளோவா பாதிப்பு கிடையாது. ஏன்னா பாகிஸ்தானுடைய ஷேர் மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப இறங்கிடுது. போர் பதற்றம் நிலவி போர் பதற்றம் நிலவி வர்ற காரணத்தினால பங்குகள்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு விற்கப்படுது. அதனால ஷேர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு தெரிய வருது. இங்கே வந்து நான் கர்னல் சோபியா குரேஷி அப்படிங்கிற ஒரு மேடத்தை பற்றி சொல்லணுன்ட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்றேங்க. இந்த ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு உமன் படை தளபதிங்க. இராணுவத்தினுடைய ஃபஸ்ட்டு, அதாவது முதல் உமன் லீடர் அப்படின்னா அது இந்த பெண்மணி தான். இந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஒரு அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இருபத்தஞ்சு நிமிடங்களில் பாகிஸ்தானே பயந்து போயிட்டாங்க. பாகிஸ்தான் கதி கலங்கிய தருணம் அந்த இருபத்தி ஐந்து நொடிகள். இன்னும் ஒரு ஒன் டே டைம் எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த பாகிஸ்தானையுமே பிளாஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நெட்டிசன்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த ஏப்ரல் டுவெண்ட்டி டூலேருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்த ஹிமான்ஷி நர்வால், அதாவது நேவி ஆஃபீஸர் வினய் நர்வால் உயிரிழந்தார். அவருடைய மனைவி ஹிமான்ஷி நர்வால் இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, என் கணவர் ஒரு பாதுகாப்பு படை வீரர், ஆப்ரேஷன் சித்தூர் மூலமாக அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த நாட்டில் வெறுப்பும் பயங்கரவாதமும் பயங்கரவாதிகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் விஜய் நர்வாலுடைய ஆசை அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறது, இத்துடன் இந்த தாக்குதல் நின்றுவிடக்கூடாது, ஒட்டு மொத்தமாக அழிக்கிற வரை தொடரணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய லெட்டரை க்ளோஸ் பண்ணுறாங்க ஹிமான்ஷி நர்வால். ஓகேங்க, இப்போமே வீடியோ ரொம்ப லாங்காக போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் பார்ட் டூ வீடியோஸ்லாம் இருக்குது. இன்னைக்கு இந்தியா ரிவெஞ்ச் நம்பர் ஒன் பார்த்துருக்கோம், நாளைக்கு டூ பார்ப்போம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.